அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மகிழ்ச்சி அடைகிறோம். அதாவது உங்களுக்கு ஒரு அருமையான சுவையான ஒரு உணவு தர்றதை நினைத்து மிக மிக மகிழ்ச்சி அடைகிறோம். ஆம் மக்களே, அதாவது ஒரு வித்தியாசமான புதிய ஒரு திட்டம், அது என்ற டிக்டாக் ஃபாலோவரை நம்பி இந்த திட்டம், நீங்கள் முடிஞ்சளவு வருவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த திட்டம், அதுவும் இங்கிலாந்தில் உள்ள ஒரு பிரபல ஒரு சமையல்காரன் சொன்ன திட்டம், அதனால் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ் மில்டன் கீன்ஸில் கிடைக்கும். ஸோ அதுவும் உங்களோட அதிர்ஷ்டம் இருந்துச்சா இருந்தால் பிளாவில் கிடைக்கும். ஏன்னா ஓலை இப்போ யாழ்ப்பாணத்திலேருந்து வந்து கொண்டிருக்கு. அப்படி நான் சொன்ன டேட்டுக்கு முன்னே வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பிளாவில் நிச்சயமாக ஒடியல் கூழ் கிடைக்கும். எப்போ என்று பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டுலேருந்து ரெண்டு அல்ல மூன்று மணி வரையும் அங்கே கூழ் உங்களுக்காக காத்திருக்கும். ஃப்ரெஷ் கூழ். அதாவது யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழை பற்றி உங்களை எல்லாருக்கும் தெரியும். அந்த காலத்தில் ஒடியல் மா திண்டு வாழ்ந்து நூற்றி ஐம்பது வயது மட்டும் இருந்த எங்களோட தமிழினம் இன்றைக்கு ஐரோப்பா முழுக்க பொட்டு பொட்டுன்னு போறார்கள். அதுக்கு காரணம் என்ன? உணவை தேடி ஓடாம பணத்தை தேடி ஓடுவது. எவன் உணவை ரசித்து உண்ண துவங்குவானோ அவன் உடம்பும் அழகா இருக்கும், மனதும் அழகா இருக்கும், அதோட உயிரும் அதிக காலம் வாழுவான் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். ஸோ வாங்க, அந்த ஒடியல் கூழ் வெறும் ஆறு தொண்ணூற்றி ஒன்பது பவுன்ஸ் மட்டுமே. வந்தீங்கன்னா அருமையான கூழ் குடிக்கலாம். அங்கே குடிக்க, அதாவது உங்களை அழைக்கிற இடம் வந்து கரியானா ரெஸ்டாரண்ட் Milton Keynes. அந்த அட்ரஸ் நம்பர் எல்லாம் போட்டிருக்கேன். அதை விட முக்கியமானது, முன்கூட்டியே ப்ளீஸ் ஃபோன்லையோ இல்லை எஸ்எம்எஸ்லையோ பண்ணுங்க. எஸ்எம்எஸ் எழுதுங்க, நான் வாரேன். ஏனெண்டா யாரெல்லாம் பதிவுறீங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அங்கே கூழ் காத்திருக்கும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு தச்சமே அதிகம் இருந்துச்சாண்டா மட்டும்தான் உங்களுக்கு விநியோகம் செய்யலாம். அதனால் முன்கூட்டியே அதை நீங்கள் பதிவு செய்யுங்க, வாரன் வரையில் என்றதை. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து பாருங்கள் அந்த கூழின் டேஸ்ட்டு. அதை விட கூழ் மட்டுமன்றில்லை, அங்கே வேறு வேறு உணவுகளும் இருக்குது. நீங்கள் அங்கே வந்து அதையும் உண்டு மகிழ்ச்சியுடன் திரும்பி செல்லலாம். அதாவது அருமையான கூழ் யாழ்ப்பாணத்துக்குள் வந்து பாருங்கள். அதாவது கூழ்ந்த நிறம், குணம், ருசி, சுவை அதை அனைத்தையும் அண்டைக்கு அறிவிங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி கூழ் காய்ச்சுவார்கள். ஒருவர் நண்டு போடுவார், ஒருவர் நண்டு போட மாட்டார், ஒருவர் அப்படி பல விஷயத்தில் காய்ச்சுவார். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட். அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த டேஸ்ட்டும் இருக்கும் என்று நம்பி வாங்க. நன்றி, வணக்கம்.